ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஈஸியான எறா தொக்கு பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லோரும் செய்கிற மாதிரி எல்லாருமே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இதுக்கு நிறைய மசாலாலாம் தேவையில்ல, சிம்பிளாக செஞ்சிடலாம், எல்லாருமே செஞ்சிடலாம். இந்த மாதிரி உப்பு போட்டு மூடி வச்சிங்கன்னா ரொம்ப நாளே ஆகாது. இது பாருங்க, டக்குன்னு வதங்கிடும். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியை சேர்த்துக்கோங்க. நான் சும்மா இப்போ ஒரு 250 கிராம் தான் இறால், அது மட்டும்தான் செய்கிறேன். அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளியை அதிகமாக்கிக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து மூடி வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா சீக்கிரம் வந்துடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை ஒரு 250 கிராம் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எறாவை நல்லா பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், வெறும் மிளகாத்தூள், வேறு ஒன்றுமே தேவையில்லை. இது ரெண்டே மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருமே செம்மையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நல்லா மசாலாவை போட்டு நல்லா கிளறி விட்டு லைட்டாக மூடி வச்சு வேக வைங்க. நல்லா ரொம்ப நாள் வெந்துச்சுன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு வெந்துச்சுன்னா டக்குன்னு கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக. இப்போ லாஸ்ட்டாக நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சம் சோம்பு போட்டு கசகசா போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மசாலா எல்லாம் வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா அல்டிமேட்டான எறா தொக்கு ரெடி. இன்னும் கூட ட்ரையாக செய்யலாம். இது கொஞ்சம் தொக்கு மாதிரி இருந்துச்சுன்னா இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷம் வச்சிங்கன்னா ட்ரை ஆகிடும். இந்த மசாலாவே இருக்காது, இந்த லிக்யூடாக இருக்காது, திக்காக ட்ரையாக இருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.